அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் தொல்லை தரக்கூடிய எலி, மூஞ்சூறு, பெருச்சாளி எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்ட ஒரு சூப்பரான ரெமெடியோடு வந்திருக்கேன். பொதுவாக வந்து எலி ரொம்ப அட்டகாசம் பண்ணுது, நம்ம ஏதாவது மருந்து வைப்போம். அந்த மருந்தை சாப்பிட்ட எலி வந்து எங்கேயாவது ஒரு மூலை முடுக்கில் போய் இறந்துருக்கும். அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே ஓவர் ஸ்மெல் ஸ்ப்ரெட் ஆயிரும், அதோட இன்ஃபெக்ஷனும் ஸ்ப்ரெட் ஆகும், நம்ம எடுத்து போடுறதுக்கும் ஒப்பாது. இனிமேல் அந்த பிரச்சனை இல்லவே இல்லை. இந்த ரெமெடி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எலியை விரட்டலாம், ஆனால் சாகடிக்க தேவையில்லை. இனிமேல் அது உங்கள் வீட்டு பக்கமே வராது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் எலிக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு மாவு பொருள் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அரிசி மாவோ, கடலை மாவோ அல்லது கோதுமை மாவோ. நான் வந்து அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே அரிசி வகை உணவுகள் எலிக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை எடுத்திருக்கேன். அடுத்து இதை நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதம் போல் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஆனால் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, மாறா வினிகர் சேர்த்துக்க போகிறோம். ஸோ வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி ஊற்றி இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரட்டி வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த அரிசி மாவோட வாசனைக்கு எலி வந்து அது ரொம்ப ஆர்வமாக சாப்பிட வரும். ஆனால் நம்ம இதில் கலந்துருக்க வினிகர் வந்து பார்த்திங்கன்னா எலியோட வயிற்றுக்கு சேராது. ஸோ அந்த வினிகர் வச்சு சாப்பிடும் போது அதுக்கு ரியாக்ஷன் ரொம்பவே மைல்டாக தான் இருக்கும். அதனால் அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இதை இந்த அளவுக்கு கெட்டியமாக பிசைஞ்சு இதை தனியாக வச்சுருங்க. இதுக்கப்புறம் தான் மெயின் ப்ராசஸ் பண்ண போகிறோம். இன்னொரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. கற்பூர வாசனை சுத்தமாக எலிகளுக்கு ஆகவே ஆகாது. ஆனால் இது அதை சாப்பிட வைக்கிறது தான் நமக்கு பெரிய சேலஞ்சே. நல்ல கற்பூரத்தை பேக்கெட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி நசுக்கி விட்டுட்டோம்னா பவுட்ரு ஆகிடும். ஸோ நான் இன்றைக்கி 2 கற்பூரம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பவுடரை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு இதோட ஒரே ஒரு கால்பால் டேப்லெட் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கால்பால் கிடைச்சா எடுத்துக்கலாம், அல்லது பேராசிட்டமால் கிடைச்சா கூட எடுத்துக்கலாம். எக்ஸ்பீரி ஆன டேப்லெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு நக்கிர கல் வச்சு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நல்லா தட்டி விட்டுட்டிங்கன்னா அது பவுடராகவே நீங்கள் பிக்கும் போது கிடச்சிரும். ஸோ இந்த பவுடரையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை திக்காக மாற்றுறதுக்கு நம்ம கொஞ்சமாக பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பிராண்ட் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இதை வந்து திக்காக்குற அளவுக்கு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு இதையுமே நல்லா கலந்துட்டு கெட்டியமாக மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட கொழுக்கட்டை மாதிரியான ப்ராசஸ் தான். வெளி லேயர் ஃபுல்லாக நம்ம அரிசி மாவில் கொடுத்துருக்கறனால உள் லேயரில் இருக்கக்கூடிய அந்த கற்பூர வாசனையோ அல்லது அந்த மருந்தோட வாசனையோ எதுவுமே வந்து எலிகளால் நுகர முடியாது. நீங்கள் உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங், அதாவது நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா அந்த மருந்து, ஸோ அதை வந்து கொஞ்சம் குறைவாகவே வைங்க. வெளியே இருக்கக்கூடிய அரிசி மாவுனால அதுக்கு அதிகமாக எந்த ரியாக்ஷனும் இருக்காது. உள்ளே நம்ம குட்டியாக வச்சுருக்கோம் இல்லையா, இதுதான் அதோட வயிற்றுல வந்து பெரிய ரியாக்ஷனே ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட இது கொழுக்கட்டை மாதிரி தான். இதை சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதுக்கு இருக்கும். அதே நேரத்தில் அதை சாப்பிட்டு முடிச்சோன்னா அதோட உடம்புல இது வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். பொதுவாகவே எலிகளுக்கு ஞாபக சக்தி அப்புறம் மோப்ப சக்தி ரெண்டுமே ஜாஸ்தி. ஸோ மோப்ப சக்தியை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வெளி லேயரில் நம்ம அரிசி மாவு கொடுத்துருக்கோம். அந்த ஞாபக சக்தினால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தடவை சாப்பிட்டு அதோட உடம்புல ஏதாவது அதுக்கு வந்து உடம்பு முடியாமல் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு அது திரும்ப போகாது. ஸோ அந்த ஞாபக சக்தி தான் நம்ம வீட்டுக்கு அதை திரும்ப வராமலும் வைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்க ஸ்வீட் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எலி அதிகமாக வரக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இந்த மாவு உருண்டையை உருட்டி போட்டாலே போதும். அது ஜஸ்ட்டு சாப்பிட்டாலே போதும், உங்கள் வீட்டு பக்கம் திரும்பி அது வரவே வராது. மெயினாக நான் எங்கெங்கே போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கார்னர் எட்ஜில் போட்டேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டோட அந்த எல்லா விதமான கார்னர்ஸ்லேயுமே நான் போட்டேன். ஹாலோட கார்னர்லேயுமே அங்கே தான் அது அதிகமாக வந்து ஒளியக்கூடிய இடமா இருக்கும். இரும்பு டேபிள்னால் போட்டோன்னா அதை வந்து நகர்த்தி நம்ம எடுக்க முடியாது. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து கார்னரில் இதை வந்து அந்த உருண்டையை உருட்டிடலாம். நிறைய பேர் வீட்டில் ஆசை ஆசையாக செடி வளர்ப்பீங்க. அந்த செடியை கடிச்சு போடுறதுல எலியை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த உருண்டையை செடி பக்கத்தில் போடலாம். செடிக்கு இதனால எதுவும் ஆகாது, சாப்பிட்ற எலி தான் திரும்பி வராது. அடுத்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் இருக்கிற இடத்துல பெருச்சாளி ரொம்பவே குழி பறிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ளே போகவும் முடியாது. ஸோ அதனால அங்கே ஒரு 2 உருண்டையை போட்டு வச்சேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பெருச்சாளி அந்த இடத்துக்கு வராது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்கள் வீட்டில் சேட்டை பண்ணுற எலியை சாகடிக்காமலே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இந்த Tips ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.